வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். 16 வயதோட சிறுவனோட உல்லாசமாக ஒரு மாதமாக சுற்றிட்டு இருக்காங்க 19 வயதான இளம்பெண். போலீஸாருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த தகவல் தெரிஞ்சு அதிரடியாக கைது பண்ணியிருக்காங்க. ஸோ என்ன நடந்திருக்கு அப்படின்றத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். கேரளா மாநிலத்தில் உள்ள வன்னியகுளம் பகுதியில் 19 வயதுடைய இளம்பெண் வந்து வசித்து வராங்க. ஸோ இந்த இளம்பெண் 16 வயது சிறுவனரை பல்வேறு இடங்களோட சுற்றி இருக்காங்க. அதே மாதிரி பாலியல் பலாத்காரமும் செய்திருக்காங்க அப்படின்றதே கொடுத்துருக்காங்க. டிசம்பர் 1ஆம் தேதி முதல் அந்த பெண் சிறுவனை மைசூரு, பாலக்காடு, பழனி உள்ளிட்ட பல்வேறு இடங்களுக்கு அழைத்து சென்று தனிமையில் இருந்துள்ளார். இது குறித்து சிறுவனின் தாய் காவல் நிலையத்தில் புகார் அளித்த இந்த புகாரின் பேரில் தான் இந்த வழக்கு பதிவானது நடந்திருக்கு. ஸோ இளம்பெண்ணை வந்து பார்த்திங்கன்னா கைதும் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்குறதுக்கு நம்ம சேனலோட இணைந்திருங்க. நன்றி, வணக்கம். Thank you.